வேலவன் ஸ்டோர்ஸில் நம்ம வந்தோன்னா எல்லா வேலையும் எல்லா பர்ச்சேஸும் முடிச்சுட்டு ஒரே இடத்துல இருந்து போயிடலாம்.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் cook with Comali season 5வது நாளை, அதாவது சனிக்கிழமை தொடங்க உள்ளது. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் குக்கு வித் கோமாளி 5வது சீசன் சனிக்கிழமை முதல் ஒளிபரப்பாக உள்ளது. இந்த சீசனில் யார் யார் கலந்து கொள்ள போகிறார்கள் என்ற பெரும் பரபரப்பு தற்பொழுது நிலவி வருகிறது. ஏற்கனவே 4 சீசன்கள் மிக வெற்றிகரமாக சென்றதை அடுத்து 5வது சீசன் பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கி உள்ளது. கடந்த 4 சீசன்களில் நடுவராக இருந்த வெங்கடேஷ் பட் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விலகுவதாக ஏற்கனவே அறிவித்திருந்தார். இந்த நிலையில் 5வது சீசனில் சமையல் கலைஞர் தாமுவுடன் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் முதல் முறையாக நடுவராக பங்கேற்கிறார். இந்த நிகழ்ச்சியை வழக்கம் போல தொகுப்பாளர் ரக்ஷன் மற்றும் மணிமேகலை ஆகியோர் தொகுத்து வழங்குகின்றனர். 5வது சீசனின் ப்ரொமோ வீடியோ ஏற்கனவே வெளியாகி அது மிகப்பெரிய வைரலான நிகழ்ச்சியில் இந்த 5வது சீசனில் கோமாளிகள், அதாவது கடந்த சீசனில் கோமாளியாக பங்கேற்ற புகழ், சுனிதா, குரோஷி, மோனிஷா உள்ளிட்டோர் மற்றும் இந்த சீசனில் கோமாளிகளாக புதியதாக இடம்பெறக்கூடிய விஜய் டிவி புகழ் ராமர், ஷப்னம், சரத், வினோத் உள்ளிட்டோர் கோமாளியாக பங்கேற்கின்றனர். புகழ் குரோசியுடன் இந்த முறை ராமரும் இணைந்ததால் இந்த சீசன் மிகவும் கலகலப்பாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. போட்டியாளர்களாக, அதாவது சமையல் கலைஞர்களாக பிரபலங்கள் கலந்து கொள்ள உள்ளனர். செர்லின் சோயா, அக்ஷய் கமல், நடிகை திவ்யா துரைசாமி. திவ்யா துரைசாமி ஏற்கனவே செய்தி வாசிப்பாளராக இருந்தவர். தற்பொழுது அவர் ஒரு படத்தில் நடித்திருக்கிறார். அவரும் இந்த இதில் கலந்து கொள்ள போகிறார். இசையமைப்பாளர் Srikanth Deva, super singer Pooja, food reviewer Irfan, Pandian store serial நடிகர் வசந்த் வசி, தொகுப்பாளினி நம்ம விஜய் டிவியோட தொகுப்பாளினி பிரியங்கா தேஷ்பாண்டே, VTV Ganesh, serial நடிகை சுஜிதா உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். மிகப்பெரிய காமெடி பட்டாளமும் மிகப்பெரிய குக் பட்டாளமும் இணைந்து இந்த நிகழ்ச்சி நாளை, அதாவது சனிக்கிழமை 27ஆம் தேதி, ஏப்ரல் 27ஆம் தேதியிலிருந்து ஒளிபரப்பாக உள்ளது. இந்த நிகழ்ச்சி எப்பொழுது வெளியாகும், எப்பொழுது ஒளிபரப்பாகும் என்ற அந்த எதிர்பார்ப்பில் குக்கு வித்து கோமாளி ரசிகர்கள் காத்திருக்கின்றனர்.